Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளாக அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக ஹோட்டல் ஸ்டைலில் paneer butter masala தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இப்போ இந்த சுவையான paneer butter masala எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இரநூறு கிராம் பன்னீர் எடுத்து இந்த மாதிரி நல்லா க்யூப்ஸாக கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த சைஸ்க்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மேரினேட் பண்ணுறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா அப்படியே கலந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே கொஞ்சம் நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. அந்த உப்பு காரம் கொஞ்சம் பன்னீரில் ஏறி வரட்டும். இப்போ கிரேவி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன்.
இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை,
மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இந்த கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் குறைவாக தான் சேர்த்துருக்கேன். அதில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த அந்த பன்னீர் எடுத்து எவ் அந்த எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ போட்ட உடனே பெரட்டி விடாமல் கொஞ்ச நேரம் லைட்டாக ஃப்ரை ஆன பிறகு பொறுமையாக கலந்து விட்டு ரெண்டு சைடுமே ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ லேசாக நிறம் மாறி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகி வந்தால் போதும். இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துக்கலாம். அதே எண்ணெயிலேயே நம்ம மீதம் இருக்கிற பன்னீரையும் சேர்த்துட்டு நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ அந்த ஃப்ரை பண்ண எண்ணெய் இருக்குது பாருங்கள், அதிலேயே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு பொரிஞ்ச பிறகு சின்ன சைஸாக அஞ்சு துண்டு இஞ்சி தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு அது கூடவே சின்னதாக இருக்கிறதால ஒரு பத்து பல்ல அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு கொஞ்சம் வதங்கின பிறகு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கோங்க. உங்கள் கிரேவி அதிகமாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். நல்லா இந்த க்ரீமியாக நல்லா ரிச்சாக இருக்கிறதுக்காக ஒரு பத்து முந்திரி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு இந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா நிறம் மாறிட்டு வதங்கி வந்துருச்சு. தக்காளியுமே நல்லா குழஞ்சி வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் அதே கடாய் வச்சுட்டு நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ரொம்பவுமே வெண்ணெய் சேர்த்தோம்னா நமக்கு திகட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. அது கூட தாளிக்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் சீரகம் மட்டும் நான் தாளிச்சிக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பட்டை கிராம்பு சேர்த்து தாளிச்சிக்கிறதுனாலும் தாளிச்சிக்கலாம். அதெல்லாம் எதுவும் சேர்க்கலை. இப்போ அந்த சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம ஆற வச்சு அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம ஏற்கனவே நல்லா வதக்கிட்டு தான் அரைச்சிருக்கோம். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் அந்த தண்ணியெல்லாம் வற்றி மறுபடியும் நம்ம வதக்கி விட்டு செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா நான் வதக்கி விட்டுட்டேன். இப்போ இதுக்கு தேவையான காரம் பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், கலருக்காக தான். அது கூடவே ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் நல்லா போகிறதுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே நல்லா போய் வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூடவே மிக்சி கப் அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோ. ஒரு கால் டம்ளர் அளவுக்கு சேர்த்துட்டு அது கூடவே நான் மறுபடியும் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி நம்ம ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டோம்னா நமக்கு மசாலா தண்ணியாக இருக்கும். நீங்கள் உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நம்ம கொதித்து வரும்போது நம்ம முந்திரி சேர்த்துருக்காத இனிமேல் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். இப்போ அதை சேர்த்து கலந்து விட்டுட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி எடுத்துருக்கேன். உலர்ந்த வெந்தயக்கீரை அதை நம்ம கையால் அப்படியே நல்லா பொடிச்ச மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விட்டுருங்க. அது கொதித்து வரட்டும். இப்போ பார்த்தா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதி வந்து கொதிச்சிடுச்சு. இப்போ நாம் ஃப்ரை பண்ணி வச்சுருந்த அந்த பன்னீர் துண்டுகளை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு மறுபடியும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றி வச்சுருங்க. இப்போ நம்ம எல்லாமே அரைச்சி சேர்த்துருக்கோம். சமயத்தில் அடி பிடிச்சிரும். அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ நான் ஒரு பத்து நிமிஷமாக நல்லா கொதிக்க விட்டுருந்தேன். பாருங்கள், எண்ணெயெல்லாம் ஓரளவுக்கு பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். திக்னஸ் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. இப்போ இது ஆறி வந்துருச்சுன்னா நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். நமக்கு நல்லா சுவையான paneer butter masala ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் அதெல்லாம் எதுவும் சேர்க்கலை. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.